ஊர் பக்கத்துல வந்திருக்கேன். குரான் படிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அதுல வந்து படிக்கும்போது பாதுகா பாதுகாக்கப்பட்ட ஏடு, மறைக்கப்பட்ட ஏடுன்னு சொல்லிட்டு இறைவன் கிட்ட ஒரு ஏடு இருக்கதாகவும், அதுல வந்து நடந்தது, நடக்க போறது எல்லாத்தையும் பதிவு எடுத்து வச்சிருக்கதாகவும் இருக்கு. அதுல இருந்து வந்ததுதான் குரான்ற மாதிரி கூட அதுல ஒரு வசனம் வருது. அதுல நான் கேட்கறது என்னன்னா, இறைவனுக்குன்றது இப்போ நான் இப்ப பிறக்கிறேன்னா, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் சொர்க்கத்துக்கு போறேனா நரகத்துக்கு போறேன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப நான் பகுத்தறிவா ஒரு யோசி யோசிச்சு ஒன்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், அது சொல்றது அந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அந்த சோதனை முயற்சின்றது தேவையில்லை தானே. இப்போ இப்போ நல்லவனா கெட்டவனான்னு யோசி சோதிக்கிறதுக்கு தான் இதுன்னு அப்படி ஒரு குரான்ல வருது. அப்படி பார்க்கும்போது ஏன் ஏற்கனவே ஒரு தெரிஞ்சிருக்கு, ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம், தெரிஞ்ச விஷயத்துக்கு எதுக்கு சோதனை பண்ணோம்? ப- பகுத்தறிவான ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு நான் நினைச்சிட்டு நானே நினைச்சிட்டு பண்ணா கூட அது கூட ஏற்கனவே அவர் முடிவு எடுத்ததுதான். அவர் ஏற்கனவே செ- எழுதி வச்சிருக்கதான் நான் எடுக்கிற முடிவே, முடிவா கூட அவர் எடுத்ததுதான். அப்படிங்கும்போது என் மேல எந்த தப்புமே கிடையாது. அது சாதாரணமா ஒரு கருவி தான், அது எல்லாமே ஆட்டி படைக்கிறது அவர் தான். அப்படின்னும் போது இந்த சோதனை முயற்சியும் தப்பு தான், சோதனை முயற்சியும் சொல்றது தப்பு தான். இதுதான் கேள்வி.
சரி, அழகான கேள்வி. அது நல்ல கேள்வி வைக்கிறார். என்னன்னு கேட்டா, இஸ்லாம் மதத்துல, ஏன் எல்லா மதத்திலுமே இருக்கிறது, இஸ்லாம் மதத்துல என்ன இருக்குன்னு கேட்டா, உலகத்துல நடந்தது நடக்க இருப்பது அனைத்தையுமே கடவுள் வந்து முன்னரே ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்ப நம்ம இங்க உட்கார்ந்து இருக்கிறோம்னா இது கடவுளுடைய ப்ரோக்ராம்ல இருக்குது. எப்ப இருக்குது? பல கோடி நம்ம எல்லாம் படைக்கிறதுக்கு பல பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவருடைய ப்ரோக்ராம்ல இருக்கிறபடி தான் உலகத்துல எல்லாமே நடக்கிறது இப்படின்னு நம்ம குரான்ல இருக்கிறது ஒரு சொன்ன வசனங்கள்லாம் உண்மை இருக்கு. எல்லா மதங்கள்லயும் இருக்குது. விதின்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, விதிப்படி தான் நடக்கிறதுன்னு. ஒருத்தன் செல்வந்தனா இருக்கிறானா அவனுக்கு அந்த மாதிரி ப்ரோக்ராம், ஒருத்தன் நல்லவனா இருக்கிறானா அது மாதிரி ப்ரோக்ராம், ஒருத்தன் கெட்டவனா இருக்கிறானா கெட்டவனா இருப்பான்னு எழுதி வச்சதுனால கெட்டவனா இருக்கிறான். அவர் என்ன கேட்கிறாருன்னா, இது உண்மை என்று சொன்னால் அப்ப கெட்டவனை எப்படி தண்டிக்கிறது? கெட்டவனா அவனாவா இருக்கிறான், அவன் கெட்டவன் ஆவான்னு அவர் எழுதி வச்சுட்டாரு, அதனால ஒருத்தன் கெட்டவனா இருக்கிறான். அவரே அவன் நல்லவனா அவன் நினைச்சாலும் முடியாது, அவர் தான் அதை எழுதி வர வச்சிருக்கிறாரு. அப்ப அவரே நீ குடிப்ப, நீ விபச்சாரம் பண்ணுவ, நீ திருடுவ, நீ திருளு முள்ளு பண்ணுவேன்னு எழுதி வச்சுப்புட்டு ஏன்டா திருடுன்னு கேட்டா, அதான் அவர் கேள்வி கேட்கிறாரு. கேள்வி வழங்குது உங்களுக்கு. அவர் என்ன செய்யறாரு? இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதே மாதிரி நன்மையை நல்ல காரியத்தை மக்களுக்கு பிரச்சாரம் பண்றோம், கெட்டதை செய்யாதீங்கன்னு சொல்றோம். இது ஏன் செய்யணும்? நல்ல வேண்டி எழுதுனவர் நல்லவனாக போறான், கெட்ட வேண்டி எழுதுனாலும் கெட்டவனா தான் இருக்க போறான். நீங்க பிரச்சாரம் பண்ணி என்ன, பண்ணாட்டி என்ன? இந்த நிகழ்ச்சி கூட எதுக்கு நடத்தணும்? நீங்க யாரெல்லாம் விளங்க நினைக்க விளங்கிட்டு போயிருவீங்க, விளங்காத விளங்க மாட்டீங்கன்னு இருக்க வேண்டியதானே. இப்படி நிறைய அதுல போயிட்டே இருக்கும். ஏன் சம்பாதிக்கிறதுக்கு போகணும்? நம்மளை பணக்காரன் கடவுள் எழுதுனா பணக்காரன் ஆயிட்டு போறோம், ஏழைன்னு எழுதுனா ஏழை ஆயிட்டு போறோம். எதுக்கான் பணக்கடனு அவரை நம்மளை கொண்டு போயிடுவாரு அப்படி கூட நினைக்கலாம்ல. இப்படி எல்லா விஷயத்திலையும் இது ஒரு கேள்வியா வருது.
அப்ப இது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா மதங்கள்லையும் இது இருக்குது. இது இஸ்லாத்துல மாத்திரம் இல்லாம பைபிள்ல இருக்கிறது. இந்து மதத்தினுடைய இது தலை விதிங்கிறாங்கல்ல, நாங்க விதின்றோம், தலை விதிங்கிறாங்க இல்லையா, தலையில் எழுதியிருக்குமாங்க. நம்ம வேற மாதிரி இஸ்லாத்துல சொல்லுவோம். மேட்ரு கான்செப்ட் ஒண்ணுதான், வார்த்தைகள் தான் வித்தியாசம் இருக்கிறது. அப்ப எல்லா மதங்கள்லையுமே கடவுள் ஒருத்தர் இப்படி இருக்கிறாருங்க, எழுதி வச்சிருக்காரு, நம்ம நம்புறோம். இது கண்டிப்பா அவர் சொல்ற மாதிரி ஒரு முரண்பாடான ஒரு விஷயம்தான். ஏன்னா கடவுளே நம்மளை வந்து நல்ல வேண்டிய கெட்டவன் எழுதிவிட்டு நம்மளை வந்து கேள்வி கேட்கறதுங்கிறது ஏன்டா செய்யலைங்கிறதும் வந்து அர்த்தமற்றது. கண்டிப்பா அது வந்து அறிவுக்கு பொருத்தமான ஒரு கேள்விதான். இதை வந்து இந்த கேள்வியை இப்ப இல்லாம நபிகள் நாயகம் அவங்க காலத்துல இந்த கேள்வியை வந்து கேட்டாங்க. இந்த கேள்வி வந்து இஸ்லாமிய மார்க்கத்துக்கு புதுசு இல்லை. ஏன்னா இந்த கேள்வியை வந்து நபிகள் நாயகம் அவங்கள்ட்ட என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க முன்னிலையிலே நான் அவங்களுடைய தோழர்கள் இது சம்பந்தமா விவாதித்து கொண்டிருக்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, இஸ்லாத்துல எதை பத்தி வேணாலும் நீங்க விவாதம் பண்ணுங்க, இதுல நீங்க பண்ணாதீங்க. இதுக்கு முன்ன இதுல என்னத்தை நீங்க விவாதம் பண்ணாலும் என்ன செய்யாது, அது வந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்காது. இது இது ஒன்றை மட்டும் நீங்க விவாதம் இல்லாமல் நம்புங்க அப்படின்னு முகமது நபி அதுக்கு சொன்ன ஆன்சர் அவ்வளவுதான். ஆனால் இப்ப இது வந்து அவருக்கு போதுமான பதிலா இருக்காது. இது வந்து முஸ்லிம்களுக்கு போதுமான பதிலா இருக்குமே தவிர அவர் கேள்வி கேட்டவருக்கு இது போதுமான பதிலா இருக்குமா? அவருக்கு என் அறிவுக்கு ஒத்துக்கிட்டாதான் ஏத்துக்கிறவன் அவர் கேட்கிறாரு. எங்களுக்கு சரி, நாங்க விவாதம் பண்ணாம நம்பிட்டு போயிருவோம். அவருக்கு அவருடைய நிலையில இருந்து இது சரியான பதிலா இருக்குமான்னா சரியான பதில் இல்லைன்னு தான் அவர் சொல்லுவார். ஆனால் இன்றைக்கு விஞ்ஞான உலகத்துல இது வந்து ஒரு சாதாரணமாகிவிட்டது. இந்த கேள்வி நம்ம கேட்க முடியாது. ஏன்னு கேட்டா இன்னைக்கு விஞ்ஞானிகளை என்ன இப்ப ஆய்வு பண்ணி புதிய கண்டுபிடிப்புல இப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு மனிதனுடைய பல தீமையான காரியங்கள்லாம் நடப்பதற்கு அவங்க கிட்ட உள்ள மரபணுக்களும் ஜீனோமும் தான் காரணம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு மனிதன் வந்து ஒரு குறிப்பிட்ட மாதிரி இயங்குறான்னு வைங்க, அது அவன் நினைச்சா கூட அது மாத்த இயலாது. அப்படிதான் அவனுடைய மரபணுக்கள் ஜீனோம்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஜீனோம் அடுக்க மாத்தி அமைச்சா தான் அவன்கிட்ட என்ன செய்ய முடியும், அது மாற முடியுமே தவிர அப்படி இல்லைன்னு சொன்னா அவனுக்கு அந்த மாற்றம் வராது. அவன் அவன் அப்படித்தான் படைக்கப்பட்டு இருக்கிறான் அப்படின்னு இப்ப என்ன செய்யறாங்க, ஒரு மனிதன் வந்து உதாரணமா இயற்கையா வந்து ஒரு ஆணு பெண்ணு தாம்பத்தியம் நடத்துறாங்க. ஒருத்தன் ஏற்குமாற என்ன செய்யறான்னு கேட்டா அந்த ஹோமோசெக்ஸ் மாதிரி ஒன்னு விரும்புறான்னு வைங்க, அல்லது வந்து ஒரு லெஸ்பியன் மாதிரி ஒரு பொம்பளை விரும்புறான்னு வைங்க. இதுக்கு என்ன சொல்றான்னு கேட்டா இங்க மரபணுல மேட்டர் இருக்குங்களாம். எல்லாத்துக்கும் இருக்கிற மரபணுல இருந்து டிஃபரெண்டா என்ன இருக்குது, இவனுடைய மரபணு அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்து என்ன செய்ய முடியாது, குணப்படுத்த இயலாது, மரபணுல இப்படி அமைக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அதே மாதிரி வந்து திருடுறான்னு வைங்களேன், திருடுறதுக்குன்னு சொல்லி அந்த பொருளை, அது ஒரு பொருளை களவாண்டு வைக்கிறது, ஒழிக்கிறது இருக்குல்ல, இந்த ஒழிக்கிறதுக்கு மூளையில உள்ள ஒரு செக்ஷன் தான் காரணம். அடுத்தவனுடைய பொருளை எடுக்கிறது, தன்னுடைய பொருளை தானே ஒழித்து வைத்துக் கொள்வதெல்லாம் அது மூளையில் ஏற்படக்கூடிய ஒரு விஷயத்தினாலதான். அதுல என்ன செய்யறாங்கன்னா, திருடன்லயே பல திருடன் இருப்பானுவோ. பீரோல திருடணும், பீரோல தான் திருடுவான். வழங்குதா? கண்ணை கோல் வச்சு திருடணும், அப்படிதான் திருடுவான். பிக் பாக்கெட் அடிக்கணும், பிக் பாக்கெட் தான் அடிப்பானே தவிர அதுக்கு கதவை உடைச்சிட்டு போய் என்ன செய்ய மாட்டான், திருட மாட்டான். அவனுடைய அந்த ப்ரோக்ராம் ஒரு ஒரு டெக்னிக்கா அப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது அவனுடைய ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி இப்ப என்ன செய்யறாங்க விஞ்ஞானிகள்லாம் என்ன செய்யறாங்கன்னா, மனிதன் வந்து ஒரு ப்ரோக்ராம் என்பது ஆக்ஷன்ல சாவுறது, வெட்டி குத்தி சாவுறதை தவிர மற்றபடி உள்ள ஒரு எழுபத்தஞ்சு சதவீதமான காரியங்கள் வந்து இது ஒரு புரோகிராமில் மனிதன் இயங்குகிறான் அப்படின்னு இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்ப நம்மள வெட்டி சாவுறோம், அதான் ப்ரோக்ராம் இல்லைங்கிறான். ஒரு ஆளுக்கு வெட்டினான்னு வைங்க, அவன் செத்துனான்ல, இதுக்கு தான் ப்ரோ இதுக்கு தான் அவனுக்கு தீர்வு சொல்ல முடியல. இது இல்லாம மற்றபடி உள்ள எல்லாமே என்ன இருக்குது, அது ஒரு மரபணுக்கள் மூலமாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அவன் நினைச்சாலும் முடியாதுங்கிறவர் சொல்றான். இப்படி சொல்லி கொண்டு அவன் தான் சட்டம் போட்டு வச்சிருக்கிறான், திருடுனா உன்னை ஜெயில போடுவேன். அப்ப என்ன நீ தானடா சொன்ன, நான் வந்து நான் காரணம் இல்லைன்னு. இது இறைவன் சொல்ற மாதிரி மனிதன் சொல்றாங்கிறான். இறைவன் சொல்ற மாதிரியே மனித விஞ்ஞானிகளும் இப்ப சொல்றான், புரோகிராம்ல தான் மனுஷன் இருக்கிறாங்கிறான். புரோகிராம் படி தான் தப்பு செய்யறான்னா ஏன் தண்டிக்கணும்? அப்போ திருடிட்டா என்ன செய்யணும்? அவன் புரோகிராம்ல அவன் திருடுறான், அவனை போய் அப்படி யாரா சொல்றானா? அந்த விஞ்ஞானியை விட்டு திருடா சொல்ல மாட்டான். எந்த விஞ்ஞானி இதை கண்டுபிடிச்சானோ அவனே என்ன செய்ய மாட்டான், நான் தான் இதை கண்டுபிடித்தேன், என் வீட்டில் அவன் திருடினானா பிரச்சனை இல்லை, அவன் புரோகிராம் அப்படி, அவனை எப்படி நான் தண்டிப்பேன்னு சொல்ல மாட்டேங்கிறான். அப்ப மனிதன் என்ன நினைக்கிறான்னா, அவனே இந்த முரண்பாட்டுக்குள்ள இருக்கிறான். மனிதனை எதை வந்து இறைவன்கிட்ட கேட்கிறானோ அந்த விஷயத்தை இவனும் செய்கிறான். என்ன செய்யறான்? ஏன்டா அந்த மாதிரி செய்யற? அப்படித்தான் ப்ரோக்ராம், நான் என்ன பண்றதுன்னு அவன் சொன்னாலும் உன்னை பிடிச்சி உள்ளதான் போடுவேங்கிறான், உன்னை ஜெயில போடுவேங்கிறான், உனக்கு தூக்கு தண்டனை கொடுப்பேங்கிறான். அந்தந்த நாட்டில் உள்ள சட்டங்கள் படி விஞ்ஞானிகள் அறிஞர்கள் தானே சட்டத்தை இயற்றுகிறார்கள். அப்ப நம்ம இங்க என்ன விளங்குறோம் என்று கேட்டால், இந்த இடத்துக்கு ஆன்சர் என்ன சொல்றான் தெரியுமா? அதாவது அது ப்ரோக்ராம் இருக்கிறது உண்மை, ஆனா தண்டிக்கணும் என்று சொல்றோம் அதுவும் உண்மை, இது முரண்பாடு தான், ஆனா வேற வழி இல்லைங்கிறான். முரண்பாடு தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? புரிந்து இதுல ஏதோ நுணுக்கம் இருக்கிறது, புரிந்து கொள்ள முடியாத ஒரு அம்சம் நமக்கு இருக்கிறது. நம்ம அனைத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் மனிதர்கள் படைக்கப்படவில்லை. அந்த ஒரு அடிப்படையில எந்த மனிதனாலும் புரிந்து கொள்ள முடியாத விஷயம் என்னன்னு கேட்டா, விதி இருக்குங்கிறத மறுக்கவே இயலாது, சயின்ஸ்லையும் ப்ரூஃப் ஆயிருக்கிறது. விதி இல்லைன்னு அவன் சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா நம்ம நடைமுறையில் நிறைய பாக்குறோம், விதி இருக்கிறத நீங்க கண்ணாலையும் பாக்குறீங்க. என்ன பாக்குறீங்க? விதி இல்லைன்னு வைங்க, ஒருத்தன் செல்வந்தன் ஆகுறான். செல்வந்தன் ஆகுறாதான் அதுக்கு என்ன வேணுங்க? மூளை வேணும், கணக்கு போடுற திறமை வேணும், கடின உழைப்பு வேணும். இது மாதிரிலாம் இருக்கிறவன் பணக்காரன் ஆகணும். இதுதான் அறிவுப்படி உள்ளது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா படிக்காதவன், கையெழுத்து போட தெரியாதவன், நிர்வாகம் பண்ண தெரியாதவன் எல்லாம் என்ன செய்யறான்? பணக்காரன் ஆயிடுறான். எல்லா பணக்காரன் அப்படி இல்லை, இப்படிப்பட்டவர்களும் பணக்காரன் ஆகுறான். அதே நேரத்தில் வந்து இந்த படிக்கிறவன், சிந்திக்கிறவன், ஆராய்ச்சி பண்றவன் அவன் போய் கை கட்டி வேலை பார்த்துட்டு இருக்கிறான். அட ஒன்னோட ஒன்றனை அறிவு ஜாஸ்தியா இருக்கு, அறிவை பயன்படுத்தி நீ ஏன் பணக்காரன் ஆகல? மூளை உள்ளவன்லாம் வந்து பணக்காரன் ஆகாம மூளை இல்லாதவன்லாம் அந்த காலத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட புலவர்கள்லாம் போய் மன்னத்தை எத்தி பொழைச்சிட்டு தான் இருப்பாங்க. அந்த புலவர் தான் அந்த காலத்துல அறிஞன். ஆதி காலத்தில் எடுத்துக்கொண்டால் கூட இந்த படித்தவர்கள் எல்லாருமே சேவகம் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. படிக்காதவர்கள் எல்லாருமே என்ன செய்வாங்க? அவனுக்கு வேலை கொடுக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்களே. இது ப்ரோக்ராம் இல்லாமையா இருக்குங்கிறீங்க. நம்ம முன்னாடி கண்ணு முன்னாடி சில விஷயங்கள் என்ன செய்கிறது, இவன் எப்படி ஆனா எரும மாடு மேய்ச்சிக்கிட்டு லாய்க்கு இல்லைன்னு சொன்னோமே, இவன் எப்படி இந்த இடத்துக்கு போனாங்கிறோம். அங்க நம்ம தோல்வி அடையுது. நம்ம அறிவு என்ன செய்கிறது? அறிவுல எல்லாத்தையும் சிந்திக்கலாம். எது வந்து கண்ணு முன்னாடி அது இருக்கிறது தெரிகிறது, விடை தெரியலன்னா எப்படி இந்த உலகம் படைக்கப்பட்டது எப்படின்னு விடை தெரியாம விட்டானோ நம்ம முடியல. ஏதோ ஒண்ணு இருக்கிறது, நம்ம கொடுத்த அறிவு கம்மி. ஆடு மாடு கழுத குதிரைக்கெல்லாம் மூளை இருக்கத்தான் செய்யுது. அதுக்கு இல்லாத அறிவு நமக்கு கடவுள் தந்திருக்கிறாரு. நமக்கு அனைத்துமா தந்திருப்பாரு. அவற்றை வைத்துக் கொண்டு சின்ன ஒரு அளவு நமக்கு தந்திருப்பாரு. இந்த அறிவை கொண்டு இதுக்கு எங்களுக்கு தீர்வு காண முடியல அப்படின்னு இன்றைய விஞ்ஞான அடிப்படையில் எடுத்துக்கொண்டால் கூடவும் நடைமுறையில் நீங்க நிறைய விஷயங்களை பார்த்தா கூட உங்களுக்கு என்ன தெரியும், ஏதோ ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, அப்பப்ப உங்களுக்கு முன்னாடி நிரூபிக்கப்படும். ஏதோ ஒரு ப்ரோக்ராம் வந்து ஒருத்தன் பதவிக்கு வருவான், இவன்லாம் எப்படி வந்தான்னு சொல்லவே இயலாது. உலகம்லாம் சொல்லி இவன் தோத்து போயிடுவான்னு அவன் வந்துருவான். உலகம்லாம் இவன் தான் ஜெயிப்பான்னு சொல்லி ஜெயிக்க மாட்டான், பணமா போயிட்டான்னு சொல்லுவாங்க, பொழைச்சிக்கிருவான். அப்ப நிறைய விஷயங்கள், ஒரு விமானம் நொறுங்கி உளுந்து எரிஞ்சு சாம்பலாகி ஒரு குழந்தை மட்டும் பொழைக்குதுங்கிறான். இது ஏன் அந்த குழந்தை தானே ரொம்ப பலவீனமானது, கீழே உளுந்திருக்கு, நொறுங்கியும் இருக்கு, எரிஞ்சியும் போயிருக்குது, எல்லாரும் கறிக்கட்டா போயிட்டாங்க. ஒரு குழந்தை மட்டும் என்ன செய்ய ஒரு துண்டுல அப்படி உசுரோட இருக்குன்னு சொன்னா அதை அது வந்து முடியல, டைம் முடியல. அதுக்கு எது அதான அர்த்தம், அப்படித்தானே செய்ய வேண்டியிருக்கு. நமக்கு அறிவு அந்த இடத்துல செயலிழந்து போயிடுதுல. அப்படியான ஒரு அடிப்படையில் இது பார்க்கக்கூடிய நேரத்துல இதுல இஸ்லாம் அதுக்கு என்ன பதில் சொல்லுதுன்னா, இந்த விதி இருக்குது, விதி இல்லைன்னா கடவுளை தேவையில்லை. இப்ப நம்ம இங்க உட்கார்ந்து இருக்கிறது கடவுளுக்கு தெரியல, அந்த கடவுள் ஏன் நம்ம இந்த இங்க உட்கார்ந்து இருக்கிற விஷயம் கடவுளுக்கு தெரியலன்னா அப்படியான ஒரு கடவுள் நமக்கு எதுக்குன்னு நம்ம ஏமாத்திட்டு என்ன வேணாலும் செய்யலாமே. அப்ப தெரியுதுன்னு சொன்னா விதி இருக்குன்னு வந்துருது. அதாவது தெரியாது கடவுளுக்குன்னு வச்சீங்கன்னா அவன் கடவுளை இல்லைன்னு ஆயிரும். தெரியுதுன்னு சொன்னீங்கன்னா அதான் விதி. இப்ப நம்ம உட்கார்ந்து இருக்க கடவுளுக்கு தெரியும்னு முடிவு நல்லதா, தெரியாதுன்னு எடுக்கிறது நல்லதா? தெரியாதுன்னு எடுத்தீங்கன்னு வைங்க, இது கூட தெரியாட்டு அவன் என்ன கடவுள் நல்லா ஏமாத்தலாம், ஃப்ராடு பண்ணலாம், கடவுளுக்கு தெரியாது, கொள்ளை அடிக்கலாம், கொலை செய்யலாம், கடவுளுக்கு தெரியாது, போங்கடா கடவுளாது மண் அதுல கொண்டே விட்டுரும். அல்ல கடவுள் இதெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க சொன்ன கேள்விகள்லாம் வருது. ஆனால் இது வந்து நம்ம அறிவுக்கு எட்டாத ஒரு விஷயம், இதை ஒண்ணு மட்டும் விட்டுருங்க. எதை கேட்டாலும் இஸ்லாத்துல லாஜிக்கா வந்து ஆன்சர் இருக்கிறது. இதை நபிகள் நாயகம் இதை பத்தி பேசாதீங்கன்ட்டாங்க, எங்களை நாங்க பேச மாட்டோம். இந்த காலத்துல அது என்ன செய்யுது, எங்களுக்கு நிரூபணமாகுது. இது ஒன்னை மட்டும் பேசக்கூடாது, பேசினா நமக்கு குழப்பம் தான் வரும். நம்மளே அந்த அந்த குழப்பத்தை வந்து நம்ம என்ன செய்யறோம், ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குழப்பம் இருக்குன்னு தெரிஞ்சா கூட அந்த முரண்பாடுக்கு உள்ளேயே நம்ம என்ன செய்யறோம், கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது தான் அதுக்கு.